நாம் இப்பொழுது இந்தியாவில் உள்ள மூன்று பிரம்மாண்டமான சிவன் சிலைகளின் சிறப்பு அம்சங்களை ஒப்பிட்டு பார்ப்போம். அதோடு ஈஷா யோகா மையத்துக்குள் எடுக்கப்பட்ட சில அழகான புகைப்படங்களையும் பார்க்கலாம். வாங்கோ, நான் இந்த மூன்று சிலைகளையும் நேரில் சென்று பார்த்து வியந்த அனுபவத்தை உங்கள் முன்னால் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மூன்றில் முதலில் கட்டப்பட்டது முருகதீசுவர் சிலை. இரண்டாயிரத்து நான்கில் கட்டுமான பணி துவங்கி இரண்டாயிரத்து ஆறில் கட்டி முடிக்கப்பட்டது. சுமார் இரண்டு ஆண்டுகள். இது கர்நாடகா மாநிலத்தின் உத்தர கன்னட மாவட்டத்தில் அரபிக்கடலின் பக்கத்தில் உள்ள ஒரு பாறையின் மேல் அமைந்துள்ள கான்கிரீட் சிலை. இது ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சிற்பிகள் மற்றும் தொழிலாளர்களால் கட்டி முடிக்கப்பட்டது. நுழைவு வாயில் இருபது மாடி கோபுரம் லிப்ட் வசதியுடன் உள்ளது. இரண்டாவதாக நாம் பார்க்க போவது AdiYogi சிலை. தமிழகத்தின் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வெள்ளியங்கிரி மலைகளின் அடிவாரத்தில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கில் திட்டமிடப்பட்டு இரண்டாயிரத்து பதினேழில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ஆண்டில் கட்டி முடிக்கப்பட்டது. ஸ்டீல் பேனல்கள் கொண்டு அமைக்கப்பட்ட நூற்று பன்னிரண்டு அடி உயரமான முகச்சிலை இது. அறுநூற்றுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பங்கேற்றனர். இந்த சிலை பிரதமர் மோடி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. இயற்கையின் அழகோடு ஷின்சன் சொல்வது போல அமைதி, அமைதி, அமைதியோ அமைதி ஆக இருக்கும். மூன்றாம் சிலை StatueOfBelief. இது ராஜஸ்தானின் நாத்துவாரா பகுதியில் அமைந்துள்ளது. இரண்டாயிரத்து பதிமூன்றில் கட்டும் பணி துவங்கி இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ஒன்பது ஆண்டுகளில் கட்டி முடிக்கப்பட்டது. இந்த சிலை ஸ்டீல் மற்றும் கான்கிரீடால் கட்டப்பட்டு காப்பர் கோட்டிங் செய்யப்பட்டது. எழுநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறந்த கலைஞர்கள், பொறியாளர்கள் மற்றும் ப்ராஜெக்ட் மேனேஜர்கள் இதில் ஈடுபட்டனர். இது ஒரு தனியார் நிறுவனத்தால் பராமரிக்கப்படுவதால் உள்ளே செல்ல இருநூற்று ஐம்பது ரூபாய் டிக்கெட் வாங்க வேண்டும். இப்போது உயரத்தை ஒப்பிட்டு பார்ப்போம். முருகதீசுவர் சிலை நூற்று இருபத்து மூன்று அடி உயரம். சிற்ப வேலைப்பாடுகள் மிக நுணுக்கமானவை. சிவபெருமானின் முகபாவம் பசுபதநாதர் போல அமைதியுடன் காட்சியளிக்கிறது. AdiYogi சிலை நூற்று பன்னிரண்டு அடி உயரம். ஸ்டீல் கொண்டு உருவாக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய முகச்சிலையாக கின்னஸ் சாதனை பெற்றுள்ளது. சிலையின் பின்னால் உள்ள ஈஷா தியான மையத்துக்குள் செல்ல மணிபர்சு தவிர மற்ற அனைத்தையும் வெளியே வைத்துவிட்டு டோக்கன் பெற்றுக்கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். StatueOfBelief முன்னூற்று அறுபத்து ஒன்பது அடி உயரம். இது உலகின் மிக உயரமான சிவன் சிலையாகும். இங்கு சிவபெருமான் மட்டுமல்ல, திரிசூலம், பாம்பு, சந்திரன், ஜடா உள்ளிட்ட அனைத்தும் உள்ள முழுமையான வடிவமைப்பு. மேலும் இங்கு ஒரு ஆராதனை மையமும் மெழுகுச் சிலை மியூசியமும் உள்ளது.
இப்பொழுது யார் கட்டினர், யார் வடிவமைத்தனர் என்று பார்ப்போம். முருகதீஸ்வர் சிலை தொழிலதிபர் ஆர் என் ஷெட்டி அவர்களால் நிதியளிக்கப்பட்டது. சிற்பக்கலைஞர் காஷிநாத் கர்நாடகாவின் சிர்ச்சி நகரத்தைச் சேர்ந்தவர். AdiYogi சிலை ஈஷா யோகா மையத்தின் நிறுவனர் சத்குரு அவர்களின் வடிவமைப்பில் உருவானது. StatueOfBelief ஆன்மீகத் தலைவர் மதுபாபா முன்னெடுத்த திட்டம். புகழ்பெற்ற சிற்பி நரேஷ் குமாவத் வடிவமைத்தார். சாந்த் கிருபா சானதான் சன்ஸ்தான் அமைப்பு கட்டுமான பொறுப்பை எடுத்தது. இந்த மூன்று சிவன் சிலைகளும் எனக்கு தனித்துவமான அனுபவத்தை தந்தது. இது போன்ற முன்னூற்று அறுபது டிகிரி தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.